Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, நம்மளோட வாழ்க்கை இனி எப்படி இருக்க போகுது? புது வாழ்க்கை இங்கே எல்லாருக்குமே கிடைச்சிருக்குது. இந்த பதிவில் நிச்சயமாக நீங்கள் ஒரு பெரிய ஒரு வெளிச்சத்தை நீங்கள் டெஃபினட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. பல பேர் வாழ்க்கையில் இருண்ட இடத்துல இருந்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு, நாம் எதுக்கும் லாய்க்கு இல்லை, கடைசி வரைக்கும் கடவுள் நம்மளை உட்கார வச்சிட்டாரு, நம்மளால் ஏங்க தான் முடியும், எதையுமே அடைய முடியாது, ஒரு திருப்திகரமான வாழ்க்கையை வாழவும் முடியாது, யாரையும் திருப்திப்படுத்தவும் முடியாது, அந்த அளவுக்கு நான் முடங்கி போயிட்டேன் அப்படின்னு பலர் பலவிதமாக நினச்சிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் நான் சொல்லுற சில விஷயத்த நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இதை அத்தனையும் எதிராக நீங்கள் கொண்டு வர சேர்க்கலாம். ஒரு வெளிச்சத்தை நீங்கள் ஏற்படுத்தலாம். பல பேருக்கு நம்பிக்கையை ஏற்படுத்துகிற மாதிரி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். பல திருப்பங்கள் உங்களுக்கு வரும். அத்தனை திருப்பங்களும் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையலாம், மகிழ்ச்சி அடையலாம். நீங்கள் பலமான மனிதர்களாக நிச்சயமாக மாறலாம். அதற்கு உரிய வழிகளை சாயப்பா என்ன பண்ண போகிறாரு, அதை எப்படி செய்ய போகிறாரு அப்படின்றது தான் இந்த ஆடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அதே மாதிரி கொஞ்ச நாளுக்கு அன்பே சாயில எட்டு மணி ஆடியோ ஆறு மணியாக மாறிடுது. ஏன்னா இங்கே சிலருக்கு நைட்டு எட்டு மணிக்கு ஆடியோ பப்ளிஷ் பண்ணும்போது நான் பதினோரு பன்னெண்டு மணிக்கு தான் நான் பார்க்க வேண்டிய சூழ்நிலை. அடுத்த நாள் காலையில் அஞ்சு மணிக்கு வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியம் என்னால் பார்க்க முடியல. ஒன்றா அது நேரத்தை மாற்றுங்க, இல்லை இந்த நேரத்தை மாற்றுங்க அப்படின்னாங்க. ஸோ அந்த நேரத்தை மாற்ற முடியாது. அது அஞ்சு மணிக்கு நம்ம ஏன் கொடுக்குறோன்னா, எழு எழுந்திருக்காதவங்க கூட அந்த அஞ்சு மணி ஆடியோவை கேட்கறதுக்காவது எந்திரிக்கணுன்றதுக்காக ஒரு சின்ன ஆசை அதோ தான். அதனால் கொஞ்ச நாளைக்கு வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியம் சாரி அன்பே சாயில் வரக்கூடிய எட்டு மணி ஆடியோ ஆறு மணிக்கு வரும். அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு டைமிங் எப்படி செட் ஆகுதுன்றதை பார்த்துட்டு அதை கண்டினியூ பண்ணுறதா இல்லை பழைய மாதிரி கொண்டு போகிறதா அப்படின்றது உங்கள் சாய்ஸில் நம்ம விட்டுடுவோம். சரி, என்னதான் பிரச்சனை, ஏன் நமக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலை வருது அப்படின்னா, நம்ம சக்தியை யாருமே புரிஞ்சுக்கல. நாம் துன்பம் தரக்கூடிய மனிதர்கள் கூடவே நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் உங்கள் நம்ம சக்தியை நாம் உணரலை. சாய்பாபாவுக்கு இது பெரிய வேதனையை ஏற்படுத்துது. எப்படி அப்படின்னா, உன்னை சுற்றி இருக்கிறவங்க மக்களை வச்சு நீ அப்படிப்பட்டவன் நினச்சிடாத.
உனக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கு, மிகப்பெரிய ஆற்றல் இருக்கு, மிகப்பெரிய ஒரு புரிதலும் இருக்கு. என்னைக்கு உனக்குள்ள இதெல்லாம் இருக்குதுன்னு நீ உணர்றியோ, அப்போ என்னுடைய இடத்துக்கு நீ வரியோ, அப்போ நான் உனக்கு கொடுக்கறது எல்லாமே உனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். நிறைய மனுஷங்க வாழ்க்கையில அப்படியே போயிடுறாங்க. இங்கே எத்தனை பேருக்கு அப்படியே போகணும்னு ஆசை? அதாவது இந்த துன்பம், இந்த கண்ணீர், இந்த அழுகை, இந்த நோய், இந்த கடன், இதெல்லாம் சொல்லும் போதே வெறுப்பாக இருக்குல்ல. இந்த நோய், பா என்னடா அது நோய் சொல்கிறோமா இல்லையா? அதுக்கப்புறம் கடன், கடனும் நோயும் வந்துடுச்சுன்னா ஒரு மனுஷன் முடிஞ்சான். அவனுக்கு விமோச்சனம் கிடைக்குமான்றது அவனுக்கு சந்தேகம். தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்டேஜ் அவன் நல்லபடியாக வருவோம் அப்படின்ற நினைப்பு அவனுக்கு சத்தியமாக இல்லை. இது உண்மையான வார்த்தைகள். ஓடி ஆடி இருக்கிற காலத்திலேயே நம்மளால் சரியாக வாழ முடியல. இப்போ ஒரு நோயால் முடங்கி போயிட்டோம், பிரச்சனைகள் அதிகரிக்குது, கடனும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் சரி பண்ணி என்னால் வாழ முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரே பதில் நான் சொல்லுவேன், வாழ முடியும். வாழ முடியாதுன்ற பேச்சுக்கு இடம் இல்லை, வாழ முடியும். அது எப்படி வாழ முடியாமல் போகும்? உங்களுக்குள்ள நீங்கள் கேள்விகள் கேட்டிருக்கீங்களா? நம்மளை சுற்றி என்ன நடக்குது அப்படின்றது என்னக்காவது நீங்கள் கேட்டிருக்கீங்களா? கேட்க மாட்டோம். நம்மளை சுற்றி இதுதான் நடக்குதுன்றதில் மட்டும்தான் நீங்கள் யோசிப்பீங்க. அது கேள்வியும் இல்லை, அது பதிலும் இல்லை. என்னை சுற்றி எல்லாமே மோசமாக நடக்குது, என் வாழ்க்கையில் எதுவுமே சந்தோஷத்தை கொடுக்கல, எல்லாமே எனக்கு அழிவை தருது, என் வாழ்க்கையில் வளர்ச்சியை தரல. இது கேள்வியும் இல்லை, பதிலும் இல்லை. நீங்கள் உங்கள் மேலே வச்சிருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு ஒப்பீனியன். முதல்ல இந்த கேடுகட்ட கருத்தை உங்கள் மேலே இருந்து தூக்கி எறிஞ்சாதான் நல்ல கருத்துக்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை திடப்படுத்தும், அது பெரிய வளர்ச்சியையும் கொடுக்கும். இல்லைன்னா வீழ்ச்சி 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 மட்டும்தான். ஸோ எத்தனை பேருக்கு உடைத்தெறிந்து வரணும்னு ஆசை இருக்கு? அன்பே சாயில் ஆடியோவில் கேட்கும்போது ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிக்கோங்க, நான் ஜெயிக்கணுன்ற வேகத்தோட கேளுங்க, புலம்பிக்கிட்டே கேட்க வேண்டாம். அதுக்கு இந்த இடம் உங்களுக்கு செட் ஆகாது, நிச்சயமாக சொல்கிறேன். இதை நீங்கள் என்ன தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல, புலம்பிக்கிட்டே கேட்டிங்கன்னா அஞ்சு பைசாவுக்கு கூட அன்பே சாய் ஆடியோவில் எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஆனால் நம்பிக்கையோடு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நூறு சதவீதம் வெற்றி இங்கே நிச்சயமாக உங்களுக்கு இருக்குது.
காலையில் அஞ்சு மணி ஆடியோவில் பேசும்போது உங்களுக்கு மனம் குளிர்ச்சியாக இருக்குமே. ஏன்னா அது அது ஒரு தனி ட்ராக்கு. இந்த பன்னெண்டு மணி ஆடியோவில் வந்து அப்படியே வந்து பட படபடன்னு இருக்குமே, ஏன்னா இது தனி ட்ராக்கு. இதெல்லாம் சரி பண்ணால் அங்கே போகலாம் காலையில் அஞ்சு மணிக்கு. அது வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியம். அதில் நம்மளுடைய நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் பேசுறது. இந்த பன்னெண்டு மணி ஆடியோவில் நமக்கு மோசமான எண்ணங்கள் இருக்குல்ல, அந்த எண்ணங்களுக்காக பேசுறது. இதை காலையில் பேசினா செட் ஆகாது, இதை மதியம் பேசினாதான் செட் ஆகும். ஏன்னா எதிர்மறை எண்ணங்களை கோடி கோடி கோடியாக குவிச்சு வச்சிருக்கோம். கோடி கோடியா, டன்னு கணக்கா பெரிய பெரிய கண்டெய்னரில் குவிச்சு வச்சிருக்கோம். ஒரு ஒரு கண்டெய்னரும் கிளீன் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு ஜென்மம். நான் சொல்கிற எல்லா கண்டெய்னர் இருக்கிற குப்பைகளையும் இந்த ஜென்மத்திலேயே நம்ம தூக்கி போடலாமே, முடியாதான்னு? உங்களை வச்சு நீங்கள் அந்த வாழ்க்கையை முடிவு பண்ணிட்டு இருக்கீங்க இந்த நிமிஷம் வரைக்கும். கடவுளை நினச்சி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் முடிவு பண்ணலை. அதனால தான் உங்களோட கண்ணீர், துன்பம் இது பெருகுது. கண்ணீர் அப்படியே ஆறா போகுது. இது டைலாக்காக பேசுகிறோம். வற்றாத கண்ணீர், வற்றாத தண்ணி எங்கே இருக்குதுன்னா அது உங்கள் கண்ணில் இருக்குது. மற்றபடி எல்லா ஊர்லேயும் இந்த வெயில் காலம் வந்துருச்சுன்னா தண்ணி வற்றி போயிடும். ஆனால் உங்கள் கண்களில் மட்டும் எப்படிங்க அந்த கண்ணீர் வற்றாமல் இருக்கு? யாராவது ஏதாவது சொன்னால் அப்படியே விசுக்குன்னு சட்டுன்னு அடுத்த நிமிஷத்தில் அங்கே என்ன பண்ணுறோம்? ஒரு ஒப்ப ஒரு ஒப்பாரியை வைக்கிறோம், அழுகையை வைக்கிறோம். ஏன்? எதுக்கு? ஏன் இந்த நிலைமை? கடவுள் உங்களை அழ சொன்னாரா? கடவுள் உங்களை அத்தனையும் வேண்டான்னு சொல்லி துன்பத்தை மட்டும் எடுத்துக்க சொன்னாரா? கடவுள் சொல்லலையே. எடுத்தது யாரு? நீங்க. அதே நினைச்ச வாழ்ந்தது யாரு? நீங்க. வேற யாரும் இல்லை. உனக்குள்ள ஒரு சக்தி இருக்கு. ஏதோ ஒரு சாங்கு, ஆ எஸ் படையப்பா, உனக்குள்ள சக்தி இருக்கு, அதை உசுப்பிட வழிபாரு. அதை உசுப்புறதே இல்லையே. நம்ம மற்றவங்க யாராவது நம்மளை உசுப்பிட்டாங்கன்னா நம்ம வந்து ஃபீல் பண்ணுறோம். ஆனால் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சக்தியை அதை உணரவும் இல்லை. உணர்ந்தாதானே அதை சரி பண்ணுறதுக்கு, இல்லையே. ஸோ முதல்ல உணருங்கள். நான் ஏன் இவ்வளோ தூரம் பேசுகிறேன் அப்படின்னா, எல்லாரும் ஜெயிக்கணுன்ற ஒரு வேகம், அது மூலமாக தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். எத்தனை நாளுங்க உங்களை அசிங்கப்படுத்திட்டு இருப்பாங்க.
ஒருத்தன் கூட நம்மளை மதிக்கலை. ஏன் அவ்வளோ மோசமாக போயிட்டோமா? அவ்வளோ பாவத்தை செஞ்சிட்டோமா? ஒரு மனுஷன் கூட மதிக்கலை. நாலு வார்த்தை நல்ல வார்த்தைகளை கூட பேசுறதுக்கு தயங்குறாங்க. ஏன்னா நீ தோத்துட்ட, கரெக்டு தானே? ஒரு மூலையில் உட்கார வச்சாச்சு, நாம் அங்கேயே உக்காந்துட்டோம், அதுதான் நம்ம இருப்பிடம் அப்படின்னு புத்தருக்கு போதி மரத்தில் ஞானம் கிடைச்ச மாதிரி நமக்கு அந்த மூலையில் நமக்கு ஞானம் கிடைக்கல. அவருக்கு ஞானம் கிடைச்சது, நமக்கு ஞானம் கிடைக்கல. அது என்னாச்சு? தரித்திரம் தான் கிடைச்சது. ஏன்னா அந்த முட்டு சந்து, அந்த முக்கு, இது எல்லாமே தரித்திரம். அப்போ நீங்கள் அங்கே போய் உக்காந்துட்டீங்க, அதுதான் நிரந்தரமான இடம்னு நீங்கள் பழகிட்டீங்க. எல்லாரும் அங்கே உட்கார வச்சுட்டாங்க, உங்களை யாரும் மதிக்கலை. உடனே உங்கள் மனசில் வேதனை அதிகரிக்குது. ஏன் இப்பயுமா நீங்கள் அந்த உணரல? இவன் இப்படி இருக்கானே, இவங்க இப்படி இருக்காங்களே, நாம் ஏன் இவங்கள மாதிரி இல்லைன்னு என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் நினச்சிருக்கீங்களா? கடவுள் நம்மளை கைவிட்டுட்டாருன்னு சொல்கிறீங்களே, ஏன் கடவுள் கைவிட்டாரு? நிஜமாக கடவுள் கைவிட்டாரா, இல்லை நாம கடவுளை கைவிட்டோமா? நீங்கள் சொல்லுவீங்க, இல்லை இல்லை நானா கடவுளை கைவிடலை, நான் கைவிட முடியுமா? சரி, கடவுளை நீங்கள் கைவிடலை அப்படின்னா கடவுளும் உங்களை கைவிடலை. அப்போ கடவுள் உங்களை கைவிடலைன்னா உங்களுக்கு ஏன் இவ்வளோ பிரச்சனைகள் வந்திருக்குதுன்னா, கடவுளை பிடிக்கிற விஷயம் எப்படின்னா அந்த நம்பிக்கை அடிப்படையில் கடவுளோட கையை நீங்கள் பிடிக்கணும். என் சாயப்பா என்னை கூப்பிட்றாரு, அவர் சொல்லக்கூடிய இடத்துக்கு நான் போவேன் கண்ணை மூடிக்கிட்டு. அப்போ அந்த மூலையில் உட்காந்துருக்கீங்க, அது எந்திரிங்க. மற்றவங்களுக்கு பதில் சொல்லுவதற்கு உண்டான நேரம் இல்லை. நான் ஜெயிப்பேன், வளருவேன், அதெல்லாம் விட்டுருங்க. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயத்த சரி பண்ணுங்க. ஏன் இந்த மாதிரியான பிரச்சனை? ஏன் என்னால் எதையுமே சரி பண்ண முடியல? அப்போ உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சக்தி அது உள்ள தூங்கிக்கிட்டு இருக்குது. அந்த சக்தி இப்படியே இருக்க இருக்க அது கும்பகர்ண தூக்கம் போட்டுட்டு இருக்குது. அந்த கும்பகர்ணனுக்கு எப்படி எழுப்பணுமோ அப்படி அதை எழுப்பணும். அப்போ உங்களுக்கு இந்த நல்ல விஷயங்கள் தொடர்ந்து உங்க காதில் ஒலிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ நீங்களும் நல்ல விஷயத்த பேசிக்கிட்டே இருக்கணும். அப்போ வாங்கிறதும் கொடுக்கறதும் ஒன்றா இருக்கணும்.
வாங்கிறது ஒன்று கொடுக்கறது ஒன்றா இருந்தால் அது வாழ்க்கையில் எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்போ இப்படிப்பட்ட விஷயத்தை வச்சுதான் அந்த நல்ல சக்தியை நாம் உசுப்பேற்ற முடியும். நீ போடா கண்ணா, நான் இருக்க. இனி நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ போகிறோம்? எனக்குள்ள என் சாயப்பா எனக்கு குடி இருக்காரு, அவர் மறைஞ்சு போயிருக்காரு. அந்த மறைஞ்சவரை கொண்டு வந்து நான் நிறுத்துவேன், நிறுத்தி நான் சாதிப்பேன். என்னை ஏளனம் செய்தவர்கள் முன்னாடி நான் வாழணும் ஆசை இல்லை, என்ன நானே அந்த நிலைக்கு கொண்டு போய் தள்ள மாட்டேன். இது சத்தியம். அந்த மாதிரியான வார்த்தைகளை நீங்க கொடுக்கணும். நான் மறுபடியும் சொல்றேன், மற்றவங்களுக்காக வாழணுன்ற வாழ்க்கையெல்லாம் விட்டுடுங்க. அதெல்லாம் ரொம்ப, அது அப்படி நினைக்கிறதே ரொம்ப சீப்பான விஷயம் நான் நினைக்கிறேன். மற்றவங்க முன்னாடி கம்பீரமா இருக்கணும், வேண்டாம், அது நடிப்பா மாறிடும். ஒரு விஷயத்த மட்டும் புரிஞ்சுக்கோங்க, மற்றவங்க நம்மளை அவமானப்படுத்துறாங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அவங்க முன்னாடி நான் வாழுவேன்றதுக்காக நீங்க வாழ வேண்டாம். கடவுள் கொடுத்த வாழ்க்கையை நான் சரியா வாழலையேன்னு ஃபீல் பண்ணி அந்த வாழ்க்கையை வாழணும், கடவுளுக்காக வாழணும்னு முடிவு பண்ணுங்க. மனுஷங்களுக்காக வாழணுன்ற வேலை வேண்டாம். அது தேவையில்லாதது, அது ரொம்ப ரொம்ப மலிவானது. நம்ம மலிவானவர்களா என்ன? நம்ம மலிவானவர்களா சிறப்பானவர்களா? கொஞ்சம் கமெண்ட் பண்றீங்களா? அப்போ மலிவானவர்கள் அப்படின்னா மலிவான விஷயத்தை நினைச்சுக்கலாம். சிறப்பானவர்கள் அப்படின்னா மலிவான விஷயத்தை நினைக்கவே கூடாது. நீங்க நினைக்காம இருந்தாலே நீங்க சிறப்பானவர்கள் தான். சில பேர் சொல்லுவாங்க, எப்படி நல்ல குவாலிட்டியை வளர்த்துக்கிறது அப்படின்னு கேட்டாங்க. நல்ல குவாலிட்டியை வளர்க்கணுமா இல்லை கெட்டதை அழிக்கணுமா? ரெண்டுமே அப்படின்னுவாங்க. இல்லை கெட்டதை மட்டும் அழிச்சா போதும், நல்லது தானாக வளர்ந்துடும். எங்க தேவையில்லாம கஷ்டப்படணும்? உங்ககிட்ட இருக்கக்கூடிய கெட்டதை மட்டும் அழிச்சிடு, அழிச்சிட்டா நல்லது தானாக வளர்ந்துட போகுது. இந்த செடி வைக்கும்போது செடிக்கு சின்ன சின்ன அது பக்கத்தில் வந்து சின்ன சின்னதாக முளைக்கும். அது நம்ம விதை போட்டு இருக்க மாட்டோம். ஆனால் தண்ணி ஊற்றும் போது அதுவும் அந்த சத்தை எடுத்துக்கும். அப்போ மெயின் சைடே கொஞ்சம் பட்டு போன மாதிரி இருக்கும். எங்கடா அது தண்ணி நல்லா ஊற்றுறோம், உரம் நல்லா போடுறோம் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா சுற்றியும் நம்ம அந்த நர்சரிக்கு வந்து அவர் வந்து என்ன சொன்னார், நான் வீட்டுக்கு வந்து பார்க்குறேன் தம்பி, நீ செடி இப்போ இல்லை கொஞ்சம் ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி வீட்டில் வந்து பார்க்குறேன் தம்பி, நீ நான் கொடுத்த செடி நல்லா தானே வளருது, நீ சொல்கிற மாதிரி தானே தண்ணி ஊற்றுற? ஆமாங்க ஊற்றுற. உரம் நீங்கள் சொல்கிற மாதிரி இருபது நாளைக்கு ஒரு தடவை உரம் போடுறேன்.
வெயிலெல்லாம் அதெல்லாம் பிரச்சனையே இல்லைங்க. சரி ஓகே நான் வந்து பார்க்குறேன்னா அவர் வந்து பார்த்துட்டு என்னப்பா இது அப்படின்னா, என்ன சார் எப்படி நந்தவனம் மாதிரி இருக்கா? ஏப்பா நந்தவனம் மாதிரி இருக்க, நீ நந்தவனம் தான் வச்சுருக்க, அதுனா செம்பருத்தி செடிக்கிட்ட இன்னும் நிறைய செடிலாம் வளர்ந்துருக்குதுன்னா. ஆமாங்க அது எப்படி வளர்ந்ததுன்னு தெரியல. எப்போ இந்த செடியெலாம் பிடுங்கி போடுப்பான்னாரு. இல்லைங்க கொஞ்சம் பார்க்கறதுக்கு அழகாக இருக்குதே, மண்ணே தெரியல பாருங்க அப்படின்னா. இப்போ மண்ணு தெரியலைன்னா அந்த செடிக்கு உண்டான சத்து எல்லாமே இதுக்கு போயிடும், அப்போ இதை நீ பிடுங்கி போட்டாதான் அது வளரும் அப்படின்னாரு. ஏன்னா இதை பிடுங்கிறதுக்கு மனசு இல்லை, ஆனால் அதை பிடுங்கி தான் ஆகணுன்றாங்க. அப்போது நல்லது நம்ம வளர்க்கணும்னா கெட்டதை அழிக்கணும். கெட்டதை அழிச்சா போதும், நல்லது வளர்ந்துடும். நான் கெட்டதையும் அழிச்சு நல்லதையும் வளர்ப்புறதுக்கு என்னென்ன வழி தான், அது வேண்டாம். முதல்ல இந்த சைடை ரிமூவ் பண்ணுங்க, அந்த சைடு ஆட்டோமேட்டிக்காக வளர்ச்சி அடையும். இதை எல்லாத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் சில பக்குவம் அடைஞ்சுதான் ஆகணும். ஸோ புரிஞ்சிக்க முடியாதவங்களுக்கு ஒன்றுக்கு இன்னும் ஒன்றுக்கு ரெண்டு தடவை இந்த ஆடியோ கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக சாயப்பா உங்கள் மா மன ரீதியாக பேசுவார். ஸோ நீங்கள் நிச்சயமாக வெற்றி அடைவீர்கள். இப்பயும் சொல்கிறேன், அடித்து சொல்கிறேன், கன்ஃபார்மாக சொல்கிறேன், பல ஜென்மத்தில் இந்த துன்பங்கள் இனி வராது. இதே ஜென்மத்தில் இந்த துன்பங்கள் அழிக்கணுமா? கமெண்ட் பண்ணுங்க. திரும்பவும் சொல்கிறேன், அடுத்த ஜென்மம் இருக்குது. அடுத்த ஜென்மம் இல்லைன்னா கண்டிப்பாக இப்படிப்பட்ட விஷயம் தேவையே இல்லை. வாழ்ந்தாச்சு அவ்வளோதான், எப்போ வேணாலும் போயிடலாம். ஆனால் போயிட்டு மறுபடியும் இதே பூமிக்கு இதே மனுஷங்க கூட தானே இருக்கணும். அப்போ இதே துன்பத்தை நான் சுமக்க நான் என்ன முட்டாளா? இந்த கேள்விகள் ஒவ்வொரு மனுஷனும் கேட்கணும். அதாவது அடுத்த ஜென்மம் இல்லை அப்படின்னா இப்போ நம்ம செய்யறது அத்தனையும் முட்டாள்தனமான விஷயம். ஆனால் அடுத்த ஜென்மம் இருக்குது, அதை நீங்க உண்மையா அதை உணர்ந்தீங்கன்னா இப்போ நம்ம புத்திசாலிங்க என்னென்ன விஷயங்கள் செய்வாங்களோ அதை மட்டும் செய்வோம். எப்படி எறும்பெல்லாம் பாருங்க, வெயில் காலத்துல சாப்பாடுக்காக எல்லாம் ரெடி பண்ணி மழை காலத்துல சேர்த்து வைக்கிறதுக்காக இப்பயே சேர்த்து வச்சுக்கோங்க. ஸோ எறும்புக்கு இருக்கக்கூடிய அறிவு கூட மனுஷனுக்கு சில நேரத்தில் இல்லாமல் போகுது. அது பெரிய வேதனையா இருக்கு. அறிவுள்ள மனுஷன் பொழைச்சிக்கிறா, ஆனா சென்டிமெண்டா பார்க்கிறவ, எமோஷ்னலாவே வாழ்ந்துகிட்டு இருக்கிறவ பொழைக்கவே முடியல. அவன் ஒரு எல்லாருக்கிட்டையும் ஒரு பேர் எடுத்திருக்கா, என்ன தெரியுமா? ஏமாளி. இவனை இப்படி பேசுனா, இவன்கிட்ட இப்படி அழுதா அதை சாதிச்சுக்கலான்னு நினைச்சு உங்களை ஏமாளியாக்கி அவன் அறிவாளியாக்கிக்கிறான். ஆனா அவனுக்கு உண்டு, அவனுக்கு இல்லாமலாம் இல்லை, அவனுக்கு உண்டு. அப்போ ஏமாற சொன்னது யாரு? நீங்க தான் ஏமாந்தீங்க. ஏன் ஏமாந்தீங்க?
எதுக்கு ஏமாந்தீங்க? நல்லா படிச்சிருக்கலாம், நல்ல பதவியில் இருக்கலாம், ஆனால் ஏன் ஏமாந்தீங்க? ஸோ என்ன படித்தாலும் படிக்கலானாலும் வாழ்க்கைன்ற பாடத்தையும் மனுஷங்க இருக்கக்கூடிய பக்கத்தையும் கடவுளோட பக்கத்தையும் கர்மாவோட பக்கத்தையும் புண்ணியத்தோட பக்கத்தையும் இங்கே ப யாரும் சரியாக படிக்கல. அது படிப்பது போர் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது படித்தா யூஸ் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, ஆரத்தி சச்சரிதம் ஏன் படிக்கல, ஏன் ஆரத்தி எடுக்கல அப்படின்னு கேள்வி கேட்டா நம்ம சாய்ராம் சொல்லக்கூடிய பதில்கள் இருக்கே, அப்பா எப்பேற்பட்ட பதில் தெரியுமா? ஒரே வார்த்தை தான். அதில் அப்படி நான் வந்து திக்கு முக்காடிட்டேன். ஒரு சாய்ராம்கிட்ட கேட்டேன், ஏமா அப்படின்னா அவங்க சொன்னாங்க, இல்லை காலையில இருந்து நைட்டு வரைக்கும் வேலை ரொம்ப வேலை ஜாஸ்தியாக இருக்கு, அதனால என்னால் ஆரத்தி எடுக்க முடியல, சச்சரிதம் படிக்க முடியல. இவங்க இப்படிப்பட்ட ஒரு காமெடி ட்ராக். இன்னொருத்தவங்க, இல்லை என் குழந்தைகளுக்கு எக்ஸாமு, அதனால் எப்போ பார்த்தாலும் மொபைல்ஸ் வந்து என் குழந்தைங்கக்கிட்டே தான் இருக்கும், அதனால் சச்சரிதம் படிக்க முடியல, அதனால் ஆரத்தி எடுக்க முடியல. இன்னொருத்தவங்க கிட்ட என்னம்மா பிரச்சனை அப்படின்னா, என்னை சுற்றிய நாலு திசையில இருந்து பிரச்சனைகள் இருக்கு, என்னால் கவனத்தை வைக்க முடியல. எங்க இதெல்லாம் ஒரு பதிலா? நாம மூணு வேளை சாப்பிட்றோம். சரி, மூணு வேளை கூட இல்லைங்க, உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது, ஓகே, சாப்பிட்றது கூட மைண்ட் இல்லை. ஆனால் அட்லீஸ்ட் ஒரு வேளையாவது சாப்பிட்றோம். ஏன் சாப்பிட்றோம்? உயிரை காப்பாற்றிக்க. கரெக்டு தானே? ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கும் சில நேரத்தில் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னா அதுக்காக சாப்பிடாம இருந்துட முடியுமா? உயிர் வாழணும், அதுக்காவது இந்த வயிற்றுக்கு சோறு வேணும், இல்லைன்னா இல்லை. சரி, அப்போ நீங்கள் சச்சரிதம் ஆரத்தியும் உங்களுக்கு சாப்பாடு இல்லை இல்லையா? உங்களுக்கு மெயின் என்னன்னா சாப்பாடு இருந்தால் தான் உயிர் வாழ முடியும். அப்போ சாப்பாடு உங்களுக்கு முக்கியம். அப்போ சச்சரிதம் ஆரத்தியும் நீங்கள் நினைக்கல, சாப்பாட்டை விட முக்கியம் அதை நினைக்கல. அடுத்தது வேலை முக்கியம், நான் இல்லைன்னு சொல்லலை, வேலை கண்டிப்பாக முக்கியம். ஆனால் அந்த வேலை போயிடுச்சுன்னா நீங்கள் எங்கே வருவீங்க மறுபடியும்? அப்போ என்கிட்ட சில பேர் கேட்பாங்க, சச்சரிதம் வாரத்தில் ஒரே வாரத்தில் முடிச்சா நம்ம நினச்சது நிறைவேறும்ல, அப்போ வேலை நாளைக்கு போயிடுச்சுன்னா அப்போ இங்கே மறுபடியும் வந்து உட்காரணும். அப்போ நீங்கள் க நல்லா புரிஞ்சுக்கணும், எந்த விஷயத்துக்கு நீங்கள் ப்ரைமரி இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்களோ அதுவே உங்களுக்கு சிக்கலாயிடும். கடவுள் சம்பந்தப்படாத விஷயத்த சொல்கிறேன். கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயத்த நீங்கள் தொடர்ந்து, இது எனக்கு எந்த கஷ்டமாக இருந்தாலும், எந்த இழப்புகள் வந்தாலும், எவ்வளோ பெரிய வேலைகள் வந்தாலும், நான் இதை ஆரத்தையும் சச்சரிதம் எடுக்காம நான் தூங்க மாட்டேன் அப்படின்னு வாழ்ந்து காட்டுங்களேன். உங்க நாலு பக்கம் இருக்கக்கூடிய பிரச்சனை நாளா பறக்கும்.
நீங்கள் வேலையில் இப்போ ஏதோ ஒரு போஸ்டிங்கில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு போஸ்டிங்கோ இல்லை எதிர்பார்க்காம வேற ஒரு ஜாபோ உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் குழந்தைங்க எக்ஸாமுக்காக படிக்கிறதுக்கு நீங்கள் மொபைல் கொடுக்குறீங்களா? கொடுங்க, தப்பே இல்லை, நான் தப்பு சொல்லவே இல்லை. ஆனால் எல்லாத்த விட முக்கியம் கடவுளுடைய வழிபாடு தான். அந்த வழிபாடை எனக்கு நேரம் இல்லைன்னு சொல்லி ஒதுக்கி வச்சு நீங்கள் மற்ற இடத்துல கவனிச்சிங்கன்னா மற்றது புட்டுக்கிட்டு போயிடும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு மிரட்டுறதுக்கோ எதுக்கோ சொல்லலை, நான் திரும்ப சொல்கிறேன், ஆரத்தி சச்சரிதம் படித்தா அது உங்கள் குடும்பத்துக்கு நல்லது. இது வந்து இந்த இடத்துல நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது, என்ன நான் ஏன் பிரித்து பேசுகிறேன் அப்படின்னு. ஏன்னா நீங்கள் படிக்கிறதால அது உங்களுக்கு நல்லது, இதுக்கு எனக்கு எந்த கிரெடிட்டும் கிடையாது. மறுபடியும் சொல்கிறது தப்பாக நினைக்கக்கூடாது, ஏன்னா எல்லாரும் ஜெயிக்கிறதா நான் ஜெயிச்ச மாதிரி. ஆனால் சில பேர் நம்ம அன்பே சாயில சொல்கிற எந்த ஒரு விஷயத்தையும் காதில் வாங்காமல் துச்சமாக மதி இருக்கீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் ஆரத்தி சச்சரிதம் படிச்ச படித்தா அது உங்கள் குடும்பத்துக்கு தான் நல்லதே தவிர என் குடும்பத்துக்கோ என் சங்கதிக்கோ அது நல்லதெல்லாம் இல்லை. நீங்கள் நல்லா சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக இருந்தால் உங்களுக்கு நல்லது, இதில் எனக்கு என்ன இருக்குது? நான் இப்போ நான் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும், சிறப்பாக இருக்கணும், நல்லா வாழணுன்றதுக்காக தான் நான் சொன்னேன்ல. இப்போ நீங்கள் துன்பத்தோட துன்பமாக ஐக்கியமாயிட்டீங்கன்னா நீங்கள் துன்பமான மனிதர்களாகவே நீங்கள் மாறிடுவீங்க. அப்போ அந்த துன்பத்தில் இருந்து வெளியில் வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஆரத்தி சச்சரிதம் எதுக்கு மேலே நான் உங்களை சொல்ல மாட்டேன், அது உங்கள் விருப்பம், அது நிச்சயமாக அது உங்கள் விருப்பம். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், குரூப்பை விட்டு நிறைய பேரை ரிமூவ் பண்ணிட்டு இருக்கோம், ரிமூவ் பண்ணவும் போகிறோம். ஆனால் ரிமூவ் பண்ணவங்க மறுபடியும் அதே குரூப்புக்கு வர்றதுக்கு சான்ஸே கிடையாது. மறுபடியும் குரூப் ஆரம்பித்தாதான் அந்த குரூப்பில் இவங்க புதுசாக தான் போக முடியுமே தவிர பழைய குரூப்பில் நிச்சயமாக கண்டினியூ பண்ண முடியாது. ஏன்னா என்னைக்கு நான் வந்து கொஞ்சம் எல்லாரையும் ஃப்ரீ பண்ணணும் அன்றைக்கி எல்லாருமே ஃப்ரீ ஆகிட்டாங்க. என்னைக்கு கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ணமோ அன்னைக்கு குரூப்பில் ஒழுக்கம் இருந்துச்சு, அவங்களுடைய வேலைகளையும் ரொம்ப திருப்திகரமாக செஞ்சாங்க. கொஞ்சம் ஃப்ரீ பண்ண உடனே எப்போ வேணாலும் ஆரத்தி எடுத்துக்கலாம், எப்போ வேணாலும் சச்சரிதம் படிச்சுக்கலாம் அப்படின்னு நினச்ச காலம் போயிட்டு அதுக்கப்புறம் ஆரத்தி படிக்கணுமா என்ன, ஆரத்தி எடுக்கணுமா என்ன, சச்சரிதம் படிக்கணுமா என்ன, இந்த கேள்வி. அதுக்கப்புறம் அந்த பக்கத்தையே விட்டாச்சு. ஸோ யாருக்கு லாஸ் யாருக்கு நஷ்டம்னா யார் எடுக்கலையோ யார் படிக்கலையோ அவங்களுக்கு தான் நஷ்டம். அப்போது துன்பத்தை கடக்கணும் அப்படின்னா நீங்கள் என்னென்ன விஷயங்கள் வந்து உங்கள் வாழ்க்கைக்கு எதிராக நினைக்கிறீங்களோ, செயல்படுறீங்களோ, முதல்ல அதை நிறுத்த ஆரம்பிச்சிட்டா ஆட்டோமேட்டிக்காக இன்பம் அப்படின்ற ஒரு விஷயம் பெருகிடும். உங்களோட சக்திகள் தெரியாமல் நீங்கள் ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. அந்த சக்தியை உணரக்கூடிய நேரத்தை சாய்ப்பா நிச்சயமாக இந்த ஆடியோ மூலமாக காட்டுவார். ஸோ ஏன் நமக்கு மட்டும் இப்படிப்பட்ட வாழ்க்கைன்ற ஒரு கேள்விகளை எழும்பு எழுப்புங்கள். அதுக்குரிய பதில்களை கண்டிப்பாக நிச்சயமாக சாய்ப்பா வந்து கொடுப்பாங்க. உங்களுக்குள்ள ஒரு சக்தி ஒன்று இருக்குது. அந்த சக்தியை நீங்கள் சரியான முறையில் அதை உசுப்பேத்தி அதை செயல்பட வைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் நல்லதே நடக்கும்னு சொல்லி இன்னைக்கு ஆறு மணி ஆடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். ஜெய் சாய்ராம்.